ஹாய், இன்றைக்கி ப்ரைடல் டிசைனில் சிம்பிளான டிசைனை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து எப்படி ப்ரைடல் டிசைன்ஸ்லாம் போடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சைடில் ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பிக்சர் தான் நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒரு லைனு ஸ்டாண்டிங் ஸ்லீப்பிங் லைன் போட்டு ஒரு ஹம்ஸ் கொடுத்து, டார்க் ஹம்ஸ் கொடுத்து, அதில் வந்து பார்டர் கொடுத்து, அது லோட்டஸ், லோட்டஸில் வந்து ஸ்பைரல் ஸ்பைரல் அதை வந்து நெகட்டிவ் ஃபில்லிங்ஸ் உள்ள மாதிரி நம்ம கொடுக்குறோம். அது வந்து ப்ரைடலில் தான் நெகட்டிவ் ஃபில்லிங்ஸ் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம சின்னதாக ஒரு ஸ்பைரல் கொடுத்து ஒரு லீஃபு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த சேனலை வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போடலாம். நம்ம சேனலை வந்து விடாமல் பாருங்கள். ஃபாலோ பண்ணி வச்சுன்னா நம்மளோட சேனலில் போடுற வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து இப்போ பார்த்துருக்க டிசைன்ஸ் சாதாரண ஒரு லைன் ட்ரா பண்ணி அதில் வந்து ஒரு டாட் கொடுத்தா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாமே வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ், டிசைன்ஸு, ப்ரைடல் சிம்பிளான டிசைன்ஸ் எல்லாம் இருக்க போது எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.